வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்ன செஞ்சிட்ருக்கீங்க எல்லோரும்? இன்றைக்கி வந்துட்டு ரொம்ப நாட்டில் இது என்ன அன்னையர் தினம் கொண்டாடுறாங்க. எல்லாருக்கும் அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள். அப்புறம் என்னங்க, என்ன செஞ்சீங்க? என்ன பசங்கள்லாம் என்ன செஞ்சாங்க? அம்மாக்களுக்கு பசங்களெல்லாம் என்ன செஞ்சாங்க? அப்புறம் அம்மா ஆகாதவங்களுக்கு நான் நான் என்ன சொல்லுவேன்னாக்கா, அந்த பாசம் எப்பயுமே இருக்கும் இல்லையா? பசங்கனாக்கா சின்ன பிள்ளைங்கனாக்கா ஒரு பாசம் இருக்கும். அதுவும் என்ன குழந்தைங்களெல்லாம் பார்த்தாக்கா இன்னும் நம்மளுக்கு ஆசையாக இருக்கும். அதனால் எல்லாருக்குமே நான் சொல்லுவேங்க, அம்மா ஆயிருந்தாலும் சரி ஆவாட்டாலும் சரி, கல்யாணம் ஆகாதவங்க இருக்காங்க நிறைய பேர், எல்லாத்துக்குமே நான் சொல்லுவேன் அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள் அப்படி சொல்லிட்டு. ஏன்னா அவங்க கூட பிறந்தவங்களோட பசங்களை வளர்த்தி விட்டுருப்பாங்க, தெரிஞ்சவங்க பசங்க அப்படி சொல்லிட்டு எல்லாத்தையும் ஒரு ஒரு நேரத்துலலாம் பார்த்துருப்பாங்க, பார்த்துக்கிட்டும் இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்குமே சேர்த்து சொல்லிக்கிறேன் நான் அன்னை அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள். சரிங்க, இப்போ நம்ம என்னோட வேலையை பார்க்குறதுக்கு போகிறேன் நான். அதாவது இப்போ என்ன செஞ்சிட்ருக்கேன்னாக்கா, இங்கே பாருங்கள் நிறைய மண் இருக்கு இல்லையா, இது இந்த வேலை தான் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு சம்மர் வந்தாக்கா இந்த வேலை தான் இங்கே ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டு இருப்பேன். இப்போ வந்துட்டு என்ன பண்ணேன்னாக்கா, இந்த மண் எங்கேருந்து வந்ததுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த பாக்ஸெல்லாம் இருக்கு இல்லையா, எப்பயுமே நான் சொல்லுவேன், இந்த பாக்ஸில் தான் நான் பயிரிடுவேன். ஸ்ட்ராபெரியாக இருக்கட்டும், உருளைக்கிழங்கு அப்படி சொல்லிட்டு என்னென்ன கிடைக்குதோ அத்தனையும் போட்டுருவேன். இருந்தாலும் ஒரு நட்பாசை தான். ஏன்னாக்கா நான் இருக்கிற இடத்துல வந்துட்டு இங்கே நிறைய என்ன சூரிய வெளிச்சம் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னாக்கா இவ்வளோ மரங்க இருக்கு இல்லையா, இத்தனை மரங்களையே தாண்டி சூரிய வெளிச்சம் வரணுன்னாக்கா ரொம்ப கஷ்டம். அதனால் என்னோடய ஆசைக்கு நான் ஏதாவது ஒன்று போட்டுட்ருப்பேங்க. அதனால் இப்போ என்ன பண்ண போகிறேன், இங்கே எத்தனை பாக்ஸ் இருந்துச்சு, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு ஏழு ஒரு அப்புறம் சின்ன ஒரு பாக்ஸ் ஒன்று இருக்குது, எட்டாவது. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு ஜஸ்ட்டு ஒரு நாலே நாலு இல்லைனாக்கா மேக்ஸிமம் ஒரு அஞ்சு பாக்ஸு தான் வைக்கலான்னு இருக்கேன். ஏன்னாக்கா விளைச்சல் வந்துட்டு அவ்வளோ நம்மளுக்கு வர மாட்டேங்குது. அது வந்தாலும் இந்த இது நத்தைகளெல்லாம் இருக்கு இல்லையா, அவங்க வந்துட்டு பால் பண்ணிட்டு போயிடுறாங்க. அதனால் என்ன பண்ணுறது அப்படி சொல்லிட்டு தெரியாமல் இந்த வாட்டி கொஞ்சமாக வைக்கலாம் அப்படி சொல்லிட்டு நம்ம ஆசைக்காக ஒரு நாலு பாக்ஸு இந்த மாதிரி நாலு இல்லைனாக்கா அந்த சின்ன பாக்ஸோடு சேர்த்து ஒரு நாலரை பாக்ஸு இந்த மாதிரி வச்சுக்கலாம் அப்படி சொல்லிட்டு இருக்கேன் இந்த வருஷம். இது கூட போகாமல் இருந்தாக்கா எனக்கு திருப்தி தான். ஏன்னாக்கா என் கையை பேசாமல் இருக்காது. இல்லைனாக்கா ஏதாவது இந்த மாதிரி பாக்ஸு திரும்ப வாங்கிட்டு வந்து மண்ணை நிரப்பி ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டு இருப்பேன். அதனால் இப்போ என்ன பண்ணலான்னு இருக்கேன், இந்த நாலு பாக்ஸை வச்சு எது கொஞ்சம் அழகாக வச்சுக்கலாம் இந்த இடத்த அப்படி சொல்லிட்டு புதுசாக பாக்ஸெல்லாம் வாங்கியிருக்கேங்க. பட்டு மொதல் இதை வந்துட்டு நான் கிளியர் பண்ணிவிட்டு இந்த இடத்த கம்ப்ளீட்டாக சுத்தம் பண்ணணும். சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் இங்கே அந்த பாக்ஸெல்லாம் வைக்கணும். இந்த வாட்டி பார்ப்போம் இந்த நத்தைகளெல்லாம் எப்படி வராமல் தடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக நான் பிளான் பண்ணிகிட்டு இருக்கேன். நம்ம ஒரு சைட்டு பிளான் பண்ணோம்னாக்கா நத்தைகள் ஒரு சைட்டு பிளான் பிளான் பண்ணுவாங்க போல இருக்குது. அப்புறம் பார்ப்போமே யார் தான் இந்த இதில் ஜெயிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த மண்ணெல்லாம் நான் அங்கே போயிட்டு சேகரித்து வச்சுருக்கேன் பாருங்களேன், இங்கே சேகரித்து வச்சுருக்கேன். இப்போ நான் வந்துட்டு சிக்கனமாக எதுவும் பண்ணுவேங்க. எந்த வேலையாக இருந்தாலும் பொருளுங்களை எடுத்து வீசுகிறதோ அதெல்லாம் மொதல் நான் பண்ணவே மாட்டேன். யோசிப்பேன் நான், இதை வச்சு என்ன பண்ணலாம், இல்லைனாக்கா இதே திரும்ப நம்ம பாவிக்கலாமா அப்படி சொல்லிட்டு. அந்த விதத்தில் வந்துட்டு இப்போ இந்த மண் இருக்கு இல்லையா, இதை திரும்ப நான் பாவிப்பேன். இதில் கொஞ்சம் நம்ம உரம் சேர்த்துக்கிட்டாமே போதும். இந்த பாக்ஸில் வந்துட்டு கொஞ்சம் உரம் சேர்த்துட்டாவே நம்மளுக்கு நல்ல மண்ணாக கிடச்சிரும். அதனால் நான் நான் என்ன பண்ண போகிறேன், இந்த பாக்ஸெல்லாம் எடுத்துகிட்டு இடம்லாம் கிளியர் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே புது பாக்ஸெல்லாம் வச்சு இந்த மண்ணையை நான் உபயோகப்படுத்த போகிறேன். படுத்தி பார்ப்போமே, உபயோகப்படுத்தி பார்ப்போம் எப்படி போகுது அப்படி சொல்லிட்டு. எனக்கு நம்பிக்கை இருக்குது அதெல்லாம் நல்லா வரும் அப்படி சொல்லிட்டு. அதில் கொஞ்சம் உரம் சேர்த்துக்கிட்டாவே போதும். கொஞ்சம் எங்கே அந்த பேக்கெட்டில் விற்கும் இல்லையா, அதெல்லாம் வாங்கி நம்ம மாட்டு உரம் இருக்குது, இல்லைனாக்கா வேறு எந்த உரம் இருக்கோ அது இதுக்கு தகுந்த உரம் வாங்கி நம்ம போட்டு பயிர் செய்ய வேண்டியதான். ஏன்னா உருளைக்கிழங்கெல்லாம் நடுறதுக்கு இதுதாங்க பெர்ஃபெக்டான டைமு. இப்போ விட்டோம்னாக்கா அப்புறம் லேட் ஆகிடும். ஸ்ட்ராபெரிஸ் அதெல்லாம் இப்போ இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணணும். எங்கிட்ட இருந்த ஸ்ட்ராபெரிஸ் எல்லாம் நான் வந்துட்டு ஒரு ஃப்ரெண்டுக்கு கொடுக்கலாம் அப்படி சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து இங்கே வச்சுருக்கேன். இது பார்க்க தான் இப்படி இருக்குது. இந்த இதில் பாருங்கள், இதை பார்க்க தான் இப்படி இருக்குது. ஆனால் நெட்டை வச்சு நெட்டு வச்சோம்னாக்கா அழகாக துளிர்த்து வந்துடும். நம்ம பயப்படவே வேண்டாம், இது என்னடா இது இப்படி இருக்கே எப்படி வரும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நான் பார்த்தேன், இதுலேயே ஒரு கொஞ்சோண்டு ஒரு இதில் ஏதோ ஒரு இதில் வந்துட்டு பூ பூக்க ஆரம்பிச்சிருக்குதுன்னு நினைக்கிறேன். ஏதோ ஒரு இதில் பார்த்தேன் நான், நேற்று எல்லாம் கிளியர் பண்ணிகிட்டு இருக்கும்போது பார்த்தேன். இது வந்துட்டு நான் அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு நானும் புதுசாக கொஞ்சம் செடி வாங்கி நடலாம் அப்படின்னு இருக்கேன். ஆனால் பழசு பழசில் வந்துட்டு நான் ரெண்டு மூணு எடுத்து வச்சுருக்கேங்க. நம்ம எல்லாத்தையும் கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலு நாலு செடி என்னமோ எடுத்து வச்சுருக்கேன், ஸ்ட்ராபெரி செடி. அது நம்ம இங்கே வச்சுட்டு மித்ததெல்லாம் கொடுத்துருவோம் அப்படி சொல்லிட்டு. ஏன்னாக்கா முன்ன வந்துட்டு நான் ரெண்டு பாக்ஸில் வச்சுருந்தேன், இந்த இந்த பாக்ஸ்லையும் இந்த பாக்ஸ்லையும் வச்சுருந்தேன். இது அதை கிளியர் பண்ணி தான் அங்கே வச்சுருக்கேன் நான், அது ஃப்ரெண்டுக்கிட்ட கொடுக்கணும் அப்படின்னு. அப்புறம் இதில் கொஞ்சோண்டு இருக்குது பாருங்கள், இதுலேயும் இருக்குது. ஏன்னா இப்போ தான் இந்த வின்டர் போயிட்டு குளிர்காலம் போய் அப்புறம் வசந்த காலம் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு எங்களுக்கு. இப்போ தான் இந்த எல்லாமே துளிர்க்கிற கா காலம் எங்களுக்கு. இதெல்லாம் நல்லா அப்படியே அழகாக துளிர்த்து வந்துடுங்க. இன்னும் ஒரு ரெண்டு மூணு வாரம் போணுச்சுனாக்கா அப்படி தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ குட்டி குட்டியாக இருக்குது பார்க்குறதுக்கு, இன்னும் கொஞ்சம் நல்லா நல்லா வந்துடும். அப்புறம் வேறு என்ன சொல்லணும், வேறு என்ன தெரியணும் உங்களுக்கு?
சொல்லுங்கள், உங்களுக்கு ஏதாவது வீடியோ போடணுமா அப்படின்னு சொல்லிட்டு எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். அதை என்னால் போட முடிஞ்சதுனாக்கா போடுறேன். அப்புறம் வேறு என்ன சொல்கிறது, அவ்வளோதாங்க. நல்லபடியாக அன்னையர் தினத்தை கொண்டாடுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை வணக்கம்.